Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Juice வெரைட்டி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி போடுறது வந்து முலாம்பழம் ஜூஸுங்க. கிருணி பழமாக முலாம்பழமாக அந்த அந்த பழம் Juice தாங்க போட போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முலாம்பழம் இது வெயிட்டில் பார்த்திங்கன்னா அரை கிலோ இருக்குதுங்க. அப்புறம் சர்க்கரை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டிடலாங்க. பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதை எடுத்து வச்சிட்டேன், சரிங்களா. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு சப்ஜா விதை ஒரு டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. அது ஒரு ரெண்டு செகண்டில் ஊறிடும். ஒரு டீஸ்பூன் போதும். நான் ரெண்டு கிளாஸ் தான் பண்ண போகிறேன், அதனால ஒரு டீஸ்பூன் போட்டேங்க. இதையும் ஊற வச்சிடுறேன். இப்போது சர்க்கரை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை ஊற வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இந்த சப்ஜா சீட்ஸ் எடுத்திங்கன்னா எப்போவுமே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டீ தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நான் வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். வாஷ் பண்ணும் போதே அது ஊறிடும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி விட்டு வச்சிடலாங்க. நான் வந்து சர்க்கரையும் அரைச்சிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோதான் நம்ம சர்க்கரை சேர்த்துப்போம். எல்லாம் அந்த பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் எந்த Juice பண்ணாலும் அதில் ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கலக்கி குடிச்சிக்கலாம். ஏன்னா சர்க்கரை போட்டு நம்ம க அது கரையிற வரலும் வெயிட் பண்ணணும், அந்த வேலை இருக்காதுங்க. அதனால தான் இந்த மாதிரி பவுட்ரு அரைச்சி நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பழத்தை கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பழங்க வாங்கினா இந்த விதைங்களை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த விதைங்க ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதையும் நம்ம யூஸ் பண்ணுவோம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதில் ரொம்ப சத்தெல்லாம் இருக்குது, புரத சத்தெல்லாம். அதனால் இதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அரைச்சி வடிகட்டி நம்ம ஜூஸில் யூஸ் பண்ணுவோம். இது நல்லா நம்ம லட்டுக்கு எல்லாம் கூட இந்த விதையை யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ட்ரையில். அதனால் இதையும் நம்ம அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த விதையை இந்த மிக்சி ஜாரில் போடுறேங்க. நான் நான் நேற்று ஒரு பழம் கட் பண்ணேன், அந்த விதையும் இருக்குது, அதையும் சேர்த்து அரைச்சி ஏன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். அதையும் நம்ம யூஸ் பண்ணிப்போம். இதோட நல்ல ஒரு Juice பால் கிடைக்குங்க இதில். அதனால் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் அதை. இதை பாருங்கள், இதையும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். எல்லாம் போட்டு கொஞ்சமாக நல்லா சில்டு வாட்டர் விட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் இதில் பவுட்ரு சர்க்கரை போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம இதில் இந்த அரைச்சின்னு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த விதைகள்லாம் அதோட Juice பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. அதையும் நம்ம விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதில் நல்லா சில்டு வாட்ரு ஊற்றிருக்காங்க. நான் முடிஞ்ச அளவு ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணுவேங்க. ஏன்னா நம்ம வெயிலில் போயிட்டு வருவோம், ரொம்ப ஐஸு வெள்ளி வெயிலேருந்து உள்ளே வந்ததும் நீங்கள் ஐஸை வந்து சேர்த்துக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஐஸ் வாட்ரு சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூபு ஐஸு இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள் அதை. அதனால் இனிமேல் இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம சப்பாத்தி பிசைறோம் பார்த்தீங்களா, அது கூட கூட இதை நீங்கள் அரைச்சி இதை பிசைஞ்சிக்கலாம். இதை விட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் க்ரீமி ஸ்மூத்தாக நல்லாயிருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது இந்த பன்னீர் கிரேவி ஏதாவது குருமா முந்திரி பருப்புக்கு போடுறதுக்கு பதில் இந்த விதையை அந்த இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் நம்ம கழுவிட்டு அந்த விதையை மட்டும் அரைச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா யூஸ்ஃபுல்லானது, வேஸ்ட் பண்ணாதீங்க இதை. இது வந்து நம்ம முந்திரி பருப்பு மாதிரி வேலை செய்யுங்க. முந்திரி பருப்பு பதாம் மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இது மாதிரி நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பழங்க கட் பண்ணி அதையும் நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். பழங்கள்லாம் கட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பழங்கள்லாம் கட் பண்ணிட்டேங்க. பழத்தை நம்ம வடிகட்ட தேவையில்ல, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் மில்க் ஊற்றிக்கலாம், சரியாக இருக்கும். கொஞ்சம் பழம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கிளாஸில் போட்டு நம்ம குடிக்கும் போது இதையும் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இது ரெண்டும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. இப்போ இதுவும் நல்லா வடிகட்டியாச்சு. இதை நம்ம எடுத்துருவோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை பாருங்கள், ஸ்மூத்தாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். அப்படியே ஒன்று ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட குடிக்க தானே போகிறோம், அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதை இந்தாங்க சேர்த்துடலாம். இதை இப்போ பார்க்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் நிறைய விலை கொடுத்து வாங்குறத விட அவங்க க்ளீனாக பண்ணுவாங்களா, ஹைஜீனிக்காக இருக்குமான்னு தெரியாது. அதனால் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குடிச்சு செஞ்சு பாருங்கள், குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒரு அரை கிலோ பழம் இருந்தால் போதுங்க. இது மூணு கிளாஸ் வரும். ஒரு கிளாஸ் ஒரு கப் மில்க்கு விட்டுக்கோங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போது நம்ம போட்ட சர்க்கரை சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துப்போம். கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் தான் சர்க்கரை போட்டேன். ஏன்னா இந்த பழத்துலேயே இந்த ஸ்வீட் பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் இதிலே போட்டுருவோம். கொஞ்சம் கலக்கிக்கலாம். நீங்கள் ஸ்வீட் தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இதையும் கலக்கிட்டு அதுக்கப்புறம் இதுலேயும் நம்ம கட் பண்ணி வச்ச பழங்க தேவையான அளவு போட்டுருங்க. ரெண்டு கிளாஸில் ஜாஸ்தி ஆகிட்டு பரவாயில்ல. இது கொஞ்சம் கார்னிஷ்க்கு வச்சுட்டேன், சரிங்களா? ஓகே, நான் ஒரு நாலு துண்டு பதாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நட்ஸு போடுறது என் குழந்தைங்களுக்கு நட்ஸு போட்டால் தான் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அதனால இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதை கிளாஸில் விட்டுக்கலாங்க. சூப்பரான வீட்லேயே ஒரு நல்ல Juice ரெடி ஆகிட்டு பாருங்க. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாலேயே ஒரு மூணு கிளாஸ் Juice வந்துடுங்க. இது கடையில் வாங்கினா ஒரு கிளாஸ் ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு வாங்க. அதனால் முடிஞ்ச அளவு வீட்டில் போடுங்க. Healthy ஆகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்குங்க. பாருங்கள், இப்போ இது மேலே இப்போது நான் கட் பண்ணி வச்ச, நீங்கள் வேணும்னா இப்போ இதில் ஐஸ் க்யூப் போட்டு தாராளமாக குடிக்கலாங்க. நான் ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால தான் நான் போடலைங்க, சரிங்களா? எங்கள் வீட்டில் வயசானவங்க ஜாஸ்திங்க, அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.